அவரு பெரிய சுயநலவாதி, அவரை சேர்த்தா நமக்குத்தான் பிரச்சனை. ஸ்டார் வீரர் மீது அகார்கர் அதிருப்தி. T20 உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் அவரை சேர்க்கக்கூடாது என அகார்கர் உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. நேற்று நடைபெற்ற இந்திய அணி மீட்டிங்கில் மூத்த வீரர் மீது அஜித் அகார்கர் அதிருப்தியை வெளிப்படுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. ipl 17வது சீசன் மே 26ஆம் தேதி நிறைவு பெறும். இதைத் தொடர்ந்து ஜூன் 1 முதல் T20 உலகக்கோப்பை 2024 தொடர் துவங்கும். லீக் ஆட்டங்கள் அமெரிக்காவிலும், சூப்பர் 8 போட்டிகள், நாக் அவுட் போட்டிகள் மேற்கிந்திய தீவுகளிலும் நடக்க உள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் நடைபெறவுள்ள போட்டிகளுக்கான பிட்ச் எப்படி இருக்கும் என்பது குறித்து ஆராய BCCI தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகார்கர் நிர்வாகிகளை நியமித்திருந்தார். தற்போது பிட்ச்கள் குறித்து அறிக்கையை BCCI நிர்வாகிகள் அஜித் அகார்கரிடம் சமர்ப்பித்துள்ளனர். அதில் போட்டிகள் நடைபெறும் பிட்சுகளில் பெரும்பாலானவை மிகவும் ஸ்லோ விக்கெட்டாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஸ்லோ விக்கெட்டில் சிறப்பாக செயல்படக்கூடிய பேட்டர்கள், பவுலர்களை தேர்வு செய்ய BCCI முடிவு செய்துள்ளது. ஸ்லோ விக்கெட்டில் கோலி அபாரமாக ஆடக்கூடியவர் என்பதால் அவர் நிச்சயம் விளையாடுவார் என கூறப்படுகிறது. இந்திய அணி விக்கெட் கீப்பர்கள் இடத்திற்கு சஞ்சு சாம்சன், ஜிதேஷ் சர்மா, KL ராகுல், துருவ் ஜோரல், dineshkarthik, இஷான் கிஷன் என பலருக்கு இடையில் கடும் போட்டி நிலவி வருகிறது. குறிப்பாக senior wicket keeper batter Dinesh Karthik தொடர்ந்து காட்டடி அடித்து ரன்களை குவித்து வருகிறார். இதனால் இவரை T20 உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் சேர்க்க வேண்டும் என பலர் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் T20 உலகக்கோப்பைக்கான இந்திய அணி விக்கெட் கீப்பரை தேர்வு செய்ய நேற்றைய BCCI meeting நடைபெற்றது. அப்போது தினேஷ் கார்த்திக்கை சேர்க்க முடியாது என தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகார்கர் திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. T20 உலகக்கோப்பை 2022 தொடருக்கு முன் இப்படித்தான் IPL Dinesh Karthik காட்டடி அடித்தார். ஆனால் T20 உலகக்கோப்பையில் சேர்த்த பிறகு அவர் இந்திய அணிக்காக சிறப்பாக விளையாடவில்லை. இடம் பிடிப்பதற்காக மட்டுமே அவர் IPL அதிரடி காட்டுவதாகவும், இடம் கிடைத்தாலே போதும் என அவர் நினைக்கக்கூடியவர் எனவும் அகார்கர் கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. ipl 17வது சீசனில் dineshkarthik 7 இன்னிங்ஸ்களில் களமிறங்கி அதில் 62.75 சராசரியுடன் 251 ரன்களை அடித்துள்ளார். ஸ்ட்ரைக் ரேட் 196.6 உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.